ஒரு விஷயம் வந்து என்னோட வீட்டில் வில்லிங் இல்லாமல் இந்த மேரேஜ் நடந்துச்சு சார். நான் வந்து எல்லார்ட்டையுமே சொல்லிட்டேன், என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி என்னோட பேரில் புக் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு. ஸோ அப்படின்னு சொல்கிறப்ப அது நடக்கலை அப்படின்னு சொல்கிறப்ப எல்லார் முன்னாடியும் எனக்கு அசிங்கமோ இல்லையோ, அவங்க வந்து பார்க்குறவங்க இல்லை கேட்குறவங்க வந்து என் ஹஸ்பண்ட் அசிங்கமாக நினச்சிடக்கூடாது.
என்ன நடந்தது சார் அந்த டைமில் எனக்கு வந்து அப்படி நான் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தேன். சரி ஓகே, இந்த கார் எடுத்தால் நமக்கு வந்து இஎம்ஐ வந்து இது கட்ட முடியும், எப்படியா நான் மேனேஜ் பண்ணிக்கலாம் ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலியமா அப்படின்றதுல பிளான் பண்ணேன். அந்த நேரம் பார்த்து எனக்கு வந்து வீட்லேயும் வந்து கொஞ்சம் கேஷ் வந்து கேட்டாங்கன்றனால நான் இன்னொரு லோன் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு.
வீட்டில் கேஷ் கேட்டதுனாலயா?
கேட்டனால எனக்கு இன்னும் ஆமாம், அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன லோன் தான், ஃபிஃப்டி தௌசண்ட் தான்.
கல்யாணத்துக்கா? ஆ,
ஆனால் அதுவே எனக்கு வந்து சிபிலில் பெருசாக எனக்கு வந்து காட்டி எனக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியும் வந்து திரும்ப திரும்ப போராடி எடுத்து வந்து அவங்க வந்து சரி சார் நான் பண்ணித்தரேன், ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு வந்து லெவன் பர்சன்ட் அப்படின்ட்டாங்க. அப்படி லெவன் பர்சன்ட் வச்சுட்டா அதை நான் காரை வாங்குறது ஒரு லேண்டை வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு நான் வந்து புக் மட்டும் தான் பண்ணேன். சரி கல்யாணத்துக்கு வந்து கார் மட்டும் வந்துட்டு போயிடட்டும், கார் நமக்கு வேண்டாம், கல்யாணம் முடிச்சோடனே காரை திரும்ப கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் கடைசி அவங்களும் வந்து இல்லை சார் டிஸ்பிளே எங்களால் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. போயிடுச்சு.
ட்ரையல் பாக்ஸ் பண்ணி தான் கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க.
இல்லை சார், புக் பண்ணிட்டு நாங்கள் என்ன சொல்லிட்டோம்னா, நான் சைன்லாம் பண்ணிட்டேன், எல்லாமே புக் பண்ணியாச்சு, எனக்கு கார் இந்த டைமில் வேணும், நான் டவுன் பேமெண்ட் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் எல்லாத்தையுமே. அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் சொல்லிட்டேன் எனக்கு வந்து மேரேஜுக்கு எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு வேணும், எனக்கு டிஸ் ஏன்னா டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.